தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவசனங்கள் 1 முதல் 10 முடிய. அக்காலத்தில் வரிதண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று காணாமற் போனால் அவர் 99 ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடி செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள்மேல் போட்டுக் கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனம் மாற தேவையில்லா 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெண் ஒருவரிடம் இருந்த 10 திராக்மாக்களுள் ஒன்று காணாமற் போய்விட்டால் அவர் எண்ணெய் விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரை கவனமாக தேடுவதில்லையா? கண்டுபிடித்ததும் அவர் தோழியரையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன திராக்மாவை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அவ்வாறே மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று புதுக்காலம் 31ஆம் வாரம் நவம்பர் 6ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் மனம் திரும்பி வந்தீங்கன்னா உங்களால விண்ணகத்துல இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சி அடைவாங்க. ஓகேங்களா? விண்ணக கடவுளின் தூதரிடம் மகிழ்ச்சி உண்டாகும். ஓகேங்களா? ஏன்னா நாம் எல்லாரும் பாவிகள் தான். நீங்க நினைக்கலாம், நிறைய நான்லாம் பாவமே செய்யலை, கிடையாது. நாம் எல்லாருமே பாவம் செஞ்சிருப்போம். சின்ன வயசுல பண்ணியிருப்போம், தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாம பண்ணியிருப்போம். ஓகேங்களா? பட் நாம் எல்லாருமே பாவிகள் தான். ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் மனம் திரும்பினா கடவுளுக்கு பிடித்தவங்களா மாறலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இயேசுப்பா சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? நாம நினச்சக்கூடாது, ஐயோ நான் பாவம் செஞ்சிடறேன், இனிமேல் கடவுளுக்கு என்ன பிடிக்காது, அவ்வளோதான், கடவுள் என்ன விட்டுட்டாரு, நான் என்னை பாவம் செய்ய விட்டுட்டாரு அப்படின்னு கிடையாது. உங்களை மனம் திரும்பி வான்னு கூப்பிடுறாரு. நான் சொல்லிங்க, ஏசப்பா சொல்றாரு, மனம் திரும்பினா அவ்வளோ சந்தோஷம் உண்டாகும். அந்த சந்தோஷத்தை அவர் எப்படி விளக்குறாரு பார்த்தீங்களா இல்லையா? மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்றாரு. ஸோ அதுவும் கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சியே உண்டாகும். அப்போ பாருங்க, நினைச்சு பாருங்க, நம்ம பாதுகாப்புக்கு இருக்கிற எல்லா ஏஞ்சல்ஸும் சந்தோஷப்படுவோம். சரிங்களா? ஸோ நம்ம மனம் மாறுவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். எஸ் கே புலேசு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.